Mahabharatam Vana Parvam. Upaparva எட்டு. யக்ஷயுத்த பருவம். கந்தமாதன மலை பயணம். சௌகந்திக மலர் மற்றும் குபேரனின் யட்சர்களுடன் Bhima போர். Pandavas இமயமலையின் மிக உயர்ந்த பகுதியான கந்தமாதன மலைக்குச் சென்றனர். அங்கே குபேரனின் அழகான தோட்டங்கள் இருந்தன. ஒருநாள் வடகிழக்கு திசையிலிருந்து வீசிய காற்றில் ஒரு மிக அழகிய நறுமணம் வீசியது. Draupadi அந்த வாசனைக்கு மயங்கினாள். ஒரு சௌகந்திக மலர் Draupadi யின் காலடியில் வந்து விழுந்தது. அதன் அழகைக் கண்டு வியந்த Draupadi பீமனிடம் கேட்டாள், வீர Bhima! எனக்கு இது போன்ற ஆயிரம் மலர்கள் வேண்டும். இவற்றுக்கா நான் உயிர் வாழ்கிறேன் என்றாள். மனையாளின் விருப்பத்தை நிறைவேற்ற Bhima கதாயுதத்தை தூக்கிக் கொண்டு காற்றைப் போல அந்தத் திசையில் ஓடினான். வழியில் Bhima ஒரு முதிய குரங்கு படுத்துக் கிடப்பதைக் கண்டான். அது உண்மையில் அனுமன் பீமனின் அண்ணன். இருவரும் வாயு புத்திரர்கள். அனுமன் பீமனின் கர்வத்தை அடக்க விரும்பித் தனது வாலை வழியில் போட்டிருந்தார். Bhima எவ்வளவோ முயன்றும் அந்த வாலை அசைக்கக் கூட முடியாமல் திணறினான். அனுமன் தனது சுயரூபத்தைக் காட்டி பீமனை வாழ்த்தினார். Bhima! போர்க்களத்தில் நான் Arjuna இன் வெற்றிக் கொடியிலிருந்து கர்ஜித்து உனக்கு வெற்றி தேடித் தருவேன் என்று வாக்களித்தார். Bhima தொடர்ந்து சென்று குபேரனின் வனமான கடலி வனத்தை அடைந்தான். அங்கே இருந்த காவல் யட்சர்கள் பீமனை தடுத்தனர். பீமனுக்கும் யட்சர்களுக்கும் இடையே ஒரு மாபெரும் போர் நடந்தது. Bhima ஆயிரக்கணக்கான யட்சர்களை துரத்தி அடித்தான். மணிமான் என்ற யட்சத் தலைவன் பீமனால் கொல்லப்பட்டான். குபேரன் அங்கே வந்து நடந்தவற்றை கேட்டார். அவர் பீமனின் வீரத்தை வியந்து பாராட்டினார். Pandavas அங்கே தங்குவதற்கு அனுமதி அளித்தார். அங்கேதான் Arjuna இந்திரலோகத்திலிருந்து ஒரு தெய்வீகத் தேரில் இந்திரனுடன் பூமிக்கு வந்து இறங்கினான். ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு சகோதரர்கள் ஒருவரையொருவர் சந்தித்து ஆனந்தக் கண்ணீர் வடித்தனர். தர்மபுத்திரரின் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அடுத்த உபபருவத்தில் அஜசுர பருவம் மற்றும் பீமனை ஒரு மலைப்பாம்பு விழுங்க முயன்ற வரலாறு பற்றி விரிவாகக் காண்போம்.